செத்துட்டா என்ன ஆகும்? இந்த ஒரு கேள்வி நம்மில் பலரையும் பயமுறுத்தும். அதுலயும் கருட புராணம்னு பேரை கேட்டாலே நரகத்தோட கொடூரமான தண்டனைகள் தான் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். ஆனா அது அந்த நூலோட ஒரு சின்ன பகுதி தான் உங்களுக்கு தெரியுமா? உண்மையில கருட புராணங்கிறது வாழ்க்கை, இறப்பு, அப்புறம் இந்த பிரபஞ்சத்தோட மர்மங்களை பத்தின ஒரு ஆழமான வழிகாட்டி. வாங்க, இந்த பழமையான நூலோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நம்ம சேர்ந்து பார்க்கலாம். இத வெறும் ஒரு புக்கா மட்டும் பார்க்காதீங்க. ஒரு பக்கம் பிரபஞ்சத்தோட மர்மங்களை தெரிஞ்சுக்க துடிக்கிற கருடன், இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷ்ணு பகவான். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடந்த ஒரு மகா உரையாடலா இத கற்பனை பண்ணி பாருங்க. எல்லாமே இங்க இருந்து தான் தொடங்குது. கருட புராணத்தை எது இவ்ளோ ஸ்பெஷல் ஆக்குது தெரியுமா? அது கதை சொல்ற விதம் தான். இது சும்மா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னு ஒரு லிஸ்ட் இல்ல. இது ஒரு கதைக்குள்ள இன்னொரு கதை அப்படி அழகா கோக்கப்பட்டிருக்கு. அதை எப்படின்னு பார்க்கலாமா? பாருங்க, இந்த முழு புராணத்தையும் நமக்கு சொல்றது ஒரு முனிவர். அவர் விஷ்ணுவுக்கும் கருடனுக்கும் நடுவுல நடந்த ஒரு தெய்வீக உரையாடலை கேட்டிருக்காரு. அதைத்தான் நமக்கு சொல்றாரு. சோ இது ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அப்படி நம்ம கிட்ட வந்து சேருது. இந்த மாதிரி கதைக்குள்ள கதை சொல்றதுனால இதுக்கு ஒரு புனிதமான தொன்மையும் ஒரு தொடர்ச்சியும் கிடைக்குது இல்லையா?
அப்போ இந்த முழு புக்கோட மையமே என்னன்னா, கருடன் கேக்குற கேள்விகளும் அதுக்கு விஷ்ணு சொல்ற பதில்களும் தான். இந்த மாதிரி கேள்வி பதில் வடிவத்துல இருக்கிறதுனால ரொம்ப சிக்கலான விஷயங்கள் கூட ஏதோ லெக்சர் கேக்குற மாதிரி இல்லாம ரெண்டு பேர் பேசிக்கிறத கேக்குற மாதிரி ரொம்ப ஈஸியா புரியுது. சரி, ஆனா இந்த தெய்வீக உரையாடல் எப்படி ஆரம்பிச்சது? எதுக்கு ஒரு பறவைக்கு பிரபஞ்சத்தோட ரகசியங்களை தெரிஞ்சுக்க இவ்வளவு ஆர்வம்? வாங்க, அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம்.
இந்த உரையாடலுக்கு காரணமே கருடனோட தீவிரமான பக்தி தான். அவர் விஷ்ணு கிட்ட போய், சுவாமி, இந்த தெய்வீக ஞானத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அத ஒரு புராண சம்ஹிதையா உருவாக்குற சக்திய எனக்கு வரமா கொடுங்கன்னு கேக்குறாரு. அதனால தான் சொல்றோம், கருட புராணங்கிறது சும்மா மனுஷங்க எழுதின ஒரு புக் இல்ல, அது கருடனோட பக்திக்கு கிடைச்ச ஒரு தெய்வீக பரிசு.
கருட புராணம்னு சொன்னாலே எல்லாருக்கும் மரணம், தண்டனை இதுதானே ஞாபகம் வரும். ஆனா உண்மையில அது மட்டும்தானா? இல்லவே இல்ல. அது ஒரு பொதுவான தப்பான புரிதல். இந்த நூல் அதை விட ரொம்ப ரொம்ப பெரியது. சொல்லப்போனா இது ஒரு பிரபஞ்ச என்சைக்ளோபீடியா மாதிரி. இங்க தான் விஷயமே இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. சரி, இது சாவ பத்தின ஒரு புக்குன்னா இதுல எதுக்கு ஆட்சி, அரசியல், ஆயுர்வேதம் பத்தி எல்லாம் சொல்லணும்? சிம்பிள். ஏன்னா ஒரு நல்ல சாவுக்கு அப்புறமான வாழ்க்கைக்கு முதல்ல இங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும் இல்லையா? அந்த நல்ல வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு தான் இந்த பகுதிகள் எல்லாம் சொல்லுது. தர்மம், அதாவது நம்மளோட கடமைகள், அது ஒரு ராஜாவோட ஆட்சியிலிருந்து ஒரு சாதாரண மனுஷனோட ஆரோக்கியம் வரைக்கும் எல்லாத்தையும் பத்தி பேசுது. அப்ப பாருங்க, இது சாவுக்கான வழிகாட்டி மட்டும் இல்ல, ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான வழிகாட்டி.
இந்த புராணம் ஒரு சூப்பரான விஷயத்தை நமக்கு புரிய வைக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தையே ஆளுகிற மகாசக்திகள், இன்னொரு பக்கம் நம்மளோட சின்ன சின்ன ஆசை, கோபம், நம்மளோட அன்றாட வாழ்க்கை. இந்த புராணம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லுது. நாம செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயமும் இந்த காஸ்மிக் லெவல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இது காட்டுது.
ஓகே, இப்போ இந்த புக்கோட ஒட்டுமொத்த பார்வை நமக்கு கிடைச்சிருச்சு. இனி எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப பிரபலமான அந்த பகுதிக்குள்ள போகலாம். அந்த முக்கியமான கேள்வி, செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்?
இது மனுஷங்க ரொம்ப காலமா கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேள்வி. ஆனா கருட புராணத்தை பொறுத்த வரைக்கும் இதுல எந்த குழப்பமும் இல்ல. ஆன்மாவோட பயணத்துக்குன்னு ஒரு தெளிவான ஸ்டெப் பை ஸ்டெப் பாதை இருக்கு.
இந்த பயணத்துல ரெண்டு முக்கியமான தெய்வங்களுக்கு பங்கு இருக்கு. ஒருத்தர் யமராஜன், மரணத்தோட கடவுள். அவர் தான் ஆன்மாவை கூட்டிட்டு போறாரு. இன்னொருத்தர் தர்மராஜன், நீதியோட கடவுள். அவர் ஒருத்தரோட வாழ்க்கையை எடை போட்டு தீர்ப்பு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஆன்மாவோட அடுத்த கட்டம் என்னன்னு முடிவு பண்றாங்க.
சோ இது ஒரு ரொம்ப தெளிவான சிஸ்டமேட்டிக் ப்ராசஸ். முதல்ல ஆன்மா உடம்ப விட்டு பிரியுது, அதுக்கப்புறம் யமனோட உலகத்துக்கு கூட்டிட்டு போகப்படுது. அங்க தர்மராஜன் அந்த ஆன்மாவோட மொத்த கர்மா கணக்கையும், அதாவது நல்லது கெட்டது எல்லாத்தையும் எடை போடுறாரு. அந்த தீர்ப்பை வச்சுதான் அடுத்த பிறவி என்னன்னு முடிவு செய்யப்படுது. இது ஏதோ எதேச்சியா நடக்கிறது இல்ல, இதுதான் கர்ம விதி.
சரி, இத்தனை 100 வருஷம் கழிச்சும் ஏன் இன்னைக்கும் மக்கள் இந்த புக்கை படிக்கிறாங்க, இத பத்தி பேசுறாங்க? அப்படி என்ன இருக்கு இதுல?
இதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். இந்த சாவுக்கு அப்புறம் நடக்கிற கதைகள் எல்லாம் நம்மள பயமுறுத்துறதுக்காக மட்டும் சொல்லப்படல. அதுக்கு பதிலா உயிரோட இருக்கிற நமக்கு ஒரு மாரல் காம்பஸ் மாதிரி செயல்படுது. நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்குன்னு ஞாபகப்படுத்தி ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ இது நம்மள தூண்டுது.
ஆனா ஒரு நல்ல அடுத்த பிறவி எடுக்கிறது மட்டும் இதோட நோக்கம் இல்ல. அதையும் தாண்டி இதோட அல்டிமேட் கோல் என்னன்னா மோக்ஷம். மோக்ஷம்னா என்ன? இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து முழுசா வெளியே வர்றது. இந்த வாழ்க்கைங்கிற பெரிய நதியை கடந்து ஆன்மா முழுமையான விடுதலை அடையிறது தான் கடைசி லட்சியம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். ஒரு கல்ச்சர் சாப பத்தி சொல்ற கதை அந்த கல்ச்சர்ல வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்றதுக்கும் வழிகாட்டுதா? கருட புராணத்துக்கிட்ட ஆமான்னு தான் சொல்லுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?